திருவாரூர் தருமபுரம் ஆதீனத்தின் ராஜாங்க கட்டளை மடத்தில் 80,000 ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு வீதியில் உள்ள ராஜாங்க கட்டளை மடத்தில் பின்பக்க கதவை உடைத்து பணம் திருடப்பட்டுள்ளது குறித்து புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் போர்வை போர்த்திய நபர் ஒருவர் மெதுவாக வந்து டிராயரை உடைத்து பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பி செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இதனை கொண்டு விசாரணை நடத்திய போலீசார் ஜெகபர் சாதிப் என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் பழைய பொருட்கள் சேமிப்பு குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. வெங்கடேஷ் நகரில் முனுசாமி என்பவருக்கு சொந்தமான குடோனிற்கு வெளியே இருந்த பொருட்களில் தீ பற்றிய நிலையில் குடோன் முழுவதும் தீ மளமளவென பரவ தொடங்கியது. இதனால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. தகவலறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் இரும்பு, பிளாஸ்டிக், அலுமினியம், காப்பர், பேப்பர் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.